ரோசியோட சேட்டை வர வர அதிகமாயிடுச்சு. என்ன பண்ணிகிட்டு இருக்கான்னு மட்டும் பாருங்கள். புக்கு, அந்த புக்கை வந்து பேக்குறான் பாருங்க, என்ன பண்ணிகிட்டு இருக்கான்னு பாருங்கள். ரோசி இங்கே பாருமா, ரோசி என்ன பண்ணிகிட்டு இருக்க? புக்கை பிச்சு சாப்பிட்டுட்டு இருக்க? ஆ, இங்கே பாரு, இங்கே வா. புக்கை பிச்சுலாம் சாப்பிடக்கூடாது. இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வாடி. வரமாட்டேங்கிறா. கீழே அப்படியே விளையாண்டுக்கிட்டே இருக்கணும். கீழே ஏதாவது கிடந்ததுன்னா அதெல்லாம் பொறுக்கி பொறுக்கி சாப்பிட்றாங்க. மண் தூசு எது கிடந்தாலும் எடுத்து கொத்தி சாப்பிட்றப்ப வர வர அவளுடைய அட்டுழியம் பெரிய அட்டுழியமாக போயிடுச்சு. கூண்டுலேயே இருக்கிறது இல்லை, பொழுதுனைக்கும் கத்தி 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 வெளியில் வந்துடுவாங்க. கூண்டில் உள்ள சாப்பாட்டெல்லாம் பாருங்கள் எப்படி இறச்சி வச்சு இது மேலே ஏறி குதிச்சு அவளை வெளியில் அவுத்து விடணும்னு சொல்லி என்னென்ன சேட்டை பண்ணி வச்சிட்டா காலையிலேயே. இது பாருங்கள் எப்படி இருக்குன்னு. வெளியில் வந்ததுக்கு அப்புறம் தான் ரிலாக்ஸாக விளையாண்டுக்கிட்டு இருக்கா. ஓடுற அப்படியே சுற்றி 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 போகிறா. ரோசி ரோசி ரோசி, ஏ சிங்கு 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 சிங்குன்னு போகிற. சாப்பிடு. கீழே கிடக்கிறத நீ தான் கொத்தி சாப்பிடணும். இனிமேல் உனக்கு நீட் பண்ணிலாம் கொடுக்க முடியாது. எவ்வளோ சாப்பாட்டை இறச்சி வச்சிருக்க, சாப்பிடு. எவ்வளோ அழகாக க்யூட்டாக இருக்கா. இன்னைக்கு இவ்வளோ குளிக்க வைக்கணும். ரோசியை வந்து இன்னைக்கு குளிக்க வைக்கணும். வால்லாம் பாருங்கள் ரொம்ப அழுக்காயிடுச்சு, அழுக்கு பண்ணிட்டா. பொழுதுக்கு தண்ணியில் தாளம் போடுறா, இதில் ஏறி விளையாண்டுட்ருக்கா. அப்புறம் போகிற மோஷன்ஸ் எல்லாம் வாலில் பட்டு அது மாதிரி அழுக்காயிடுது. வெளியில் விட்டாதான் ரிலாக்ஸாக இருக்காங்க. பாருங்கள் மேலே ஏறி ஏறி அந்த ஃபோட்டோவோட ஒரு சைடே பேத்து எடுத்துட்டா. இந்த ஃபோட்டோவில் இருந்த இந்த கருப்பாக போட்டிருக்காங்கல்ல கீழே, இதை எல்லாமே ஒரு சைடு பேத்து எடுத்துட்டா பாருங்கள். எதுவுமே விட மாட்டேங்கிறா. இன்னைக்கு இது மேலே ஏறி பாருங்க பாதியை பேத்து எடுத்துட்டா. இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. ம் இவளோட அலும்பு பயங்கரமாக இருக்குது, தாங்க முடியல. பாருங்கள் பத்து நாளில் என்னென்ன வேலையை பண்ணி வச்சிட்டான்ட்டு. இதுலேயும் உடச்சிட்டா, எல்லா ஃபோட்டோவையும் உடைக்க ஆரம்பிச்சிட்டா. இதில் உள்ள அந்த மரக்க மரத்தூள் இருக்குது பாருங்கள், இந்த மரத்தூளை வந்து சாப்பிட்றா, சாப்பிட்டுட்டு இருக்கா. ஒரு ஃபோட்டோ கூட பாக்கி இல்லை. இந்த ஃபோட்டோவும் நாஸ்தி பண்ணிட்டா, இந்த ஃபோட்டோவையும் நாஸ்தி பண்ணிட்டா, இதுலேயும் கார்னரை கடிச்சிட்டா, இதுலேயும் கார்னரை கடிச்சிட்டா, இந்த ஃபோட்டோவிலையும் அது மாதிரி பாருங்கள் இந்த சைடு ஃபுல்லாகவே பேத்து எடுத்துட்டா. இதுக்கு தான் மேலே போகணும்னு அவள் ஆசைப்படுறது. போய் எல்லாத்துலேயும் உட்காந்துக்க வேண்டியது. அதுக்கப்புறம் ஃபேனில் போயிட்டு உட்காந்துக்க வேண்டியது. ஃபேனில் உள்ள அழுக்கு எல்லாத்தையுமே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறான். என்ன உன்னை தான் சொல்கிறேன், போகணுமா? மேலே வந்துட்டாங்க, மறுபடியும் மேலே தான் போவாங்க.
கம்முனே இருக்கிறது கிடையாது. அநியாயம் வாள், அருந்த வாள். பாருங்க, இப்போ அப்படியே ஒரே ஜம்ப் பண்ணி மேலே தான் போக பாப்பா. சாப்பிட்றியா? சாப்பிட்றியா? கூண்டில் போடவா? கூண்டில் போடவா? கூப்பிட்டோம்னா வரவே மாட்டா. பாருங்க, தள்ளி தள்ளி போயிடுவா. வா ரோசி, ரோசி வா, ரோசி வா. எப்படி நம்ம கையை கொண்டுட்டு போனோம்னாலும் மேலே போகிறதுக்கு தான் பார்க்குறா. ரோசி அது மட்டும் யார் கூப்பிட்றா என்ன அப்படின்னு கவனித்து கேட்பான். குரல் யாரோட குரல், நம்மளை தான் கூப்பிட்றாங்களா அப்படின்னு காது கொடுத்துலாம் நல்லா கேட்க ஆரம்பிக்கிறாள். இப்போ மேடம் வந்து தாவரத்துக்கு நிற்கிறாங்க பாருங்க. அந்த கொண்டை விரைச்சிக்கிட்டு பார்த்தாங்கன்னா மேலே ஏற தயாராகிட்டாங்கன்னு அர்த்தம். எப்படி கேட்குறா பாருங்க நம்ம சொல்கிறத. ரோசி, ரோசி, இங்கே பாரு ரோசி, எல்லாத்தையும் பேக்கக்கூடாது, கண்டது கடையில் வாய் வைக்கக்கூடாது. ம் அதெல்லாம் என்ன இருக்குது, செவுத்துலாம் என்ன இருக்குது, அதெல்லாம் பிடிச்சிக்கிட்டு வாய் வச்சிட்ருக்க. ஆ செவுத்துலாம் யாராவது வாய் வைப்பாங்களா? ஆ நல்ல பிள்ளையா சமத்து பிள்ளையா இருக்கணும். என்ன வர வர சேட்டை அதிகமாக பண்ணிகிட்ருக்க? ஆ என்ன வர வர சேட்டை அதிகமாக பண்ணிகிட்டு இருக்கேன்ற. வா இங்கே வா, உன்னை கூண்டில் போட்டு அடைச்சிடறேன் வா. நீ சரிப்பட்டு வர மாட்டேங்கிற. வா வா கூண்டுக்கு வா, கூண்டுக்கு வா, உன்னை கூண்டில் போட்டு அடைச்சிடலாம் பாப்பா. என்ன வெளியெல்லாம் இருக்கக்கூடாது. ஆ போக மாட்டா, கூண்டுக்கு போக மாட்டா, மறுபடியும் பறந்துட்டா. வா வா, உன்னை நான் கூண்டில் போடாமல் விட மாட்டேன். வா நீனு, வா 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 வா, கூண்டுக்கு போயிடு. சி, கூண்டுக்கிட்ட கொண்டு வந்தாலே போயிடுறா. அவளுக்கு வேற எங்கேயுமே புடிமானம் இல்லை. இங்கிட்ட அங்கிட்டு பறந்துட்டு மறுபடியும் அந்த ஃபோட்டோவிலேயே தான் கார்னர் பண்ணுறான். இருக்கிற எல்லாத்தையும் பேர்த்து சாப்பிட்லாம் அப்படின்ட்டு. கையில் வான்னு சொன்னதே வந்துட்டா. ஆனால் பாருங்கள், இப்போ கூண்டுக்குள்ளார போடும்போது அவள் மறுபடியும் போயிடுவாள். இங்கே பாரு ரோசி, இங்கே பாரு, இங்கே பாரு, வீடியோ பாரு, வீடியோ பாரு, உன்னை வீடியோ எடுத்துகிட்ருக்கேன், எல்லாரும் உன்னை பார்ப்பாங்க. ரோசி குட்டி, ரோசி செல்லம், ரோசி, நீங்கள் தான் ரோசியா? ஆ நீங்கள் தான் ரோசியா என்ன? ரோசிம்மா செல்லக்குட்டி, அப்படியே இரு, அப்புறம் எதுக்கு போகிற? தாவறதுக்கு தான் பார்ப்பாங்க, பறக்க பார்ப்பாங்க. பறக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க செல்லம். எதில் வேணாலும் ஏறிக்கிறாங்க. இப்போ ஒரு ரெண்டு நாள் தான் வந்து, ரெண்டு நாள் தான் அமைதியான பிள்ளையா இருந்தாங்க, அடக்க ஒடக்கமாக இருந்தாங்க. இப்போ வந்து அதிரடி குழந்தையா மாறிட்டாங்க. ஊமா ம் ஆ ம் ம் ஆ ம் ம். நம்ம சவுண்டு விட்டோம்னா பதிலுக்கு அவங்களும் சவுண்டு விடுறாங்க. ம் ம் ஆ ஆ ஆ ம். பாருங்க, நல்லா பேசுறதெல்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம சொல்கிறதெல்லாம் அப்படியே பதிலுக்கு பதில் சொல்லுவாங்க. ரோசி இங்கே பாரு. ஆ பறந்துட்டா பார்த்தியா? அந்த ஃபேனுக்கு மாறிட்டாங்க. இந்த ஃபேனே இல்லைன்னா அந்த ஃபேனு மேலே ஃபோட்டோ, இதில் மாறி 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 ஏறுறாங்க. இவங்களால நாங்கள் ஃபேனே போடுறதே கிடையாது. ஃபேன் போட்டுட்டு இருக்கும்போது இவங்க மேலே ஏறிட்டாங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு ஃபேனே போடுறதில்ல. பாருங்கள், எங்கே மேலே ஏறி உக்காந்துட்டு இது என்ன சேட்டை பண்ணுதுன்னு. அநியாய சேட்டை வாளு. ஏ ரோசி, ரோசி இங்கே பாரு. ரோசி, ரோசி, ஆ ரோசி கீழே இறங்கி வா, கீழே இறங்கு ரோசி, கீழே இறங்கு. பார்க்குறா பாருங்க, யார் கூப்பிட்றாங்கன்ட்டு நல்லா பார்ப்பா. ஆனால் கீழே மட்டும் இறங்கி வர மாட்டா. இதுக்கு அதுக்கும் ஆட்டம் போட்டுட்ருப்பா. கீழே இறங்கிட்டா நம்ம கூண்டில் போட்டு அடைச்சிருவோன்ட்டு. நல்லா இப்போ சவுண்டு விட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போது அங்கேருந்து இங்கே தாவிட்டாங்க, இந்த ஃபோட்டோவில் தாவிட்டாங்க. ரோசி, நீ வர வர வால் பண்ணிகிட்ருக்க, நீ வர வர சேட்டை ஓவராக பண்ணிகிட்ருக்க, நல்லதுக்கு இல்லை ரோசி. ஆ என்ன ஆ ஆ என்ன ஓங்கிற? இங்கே பாரு, திரும்பி பாரு, அம்மா பாரு, இங்கே பாருமா ரோசி. உன்கிட்ட எல்லாம் பேச மாட்டேன் போ, நான் போகிறேன், அம்மா போகிறேன் போகிறேன் போகிறேன்னு திரும்பி பார்க்குறா பாருங்க. அன்ன வரைக்கும் அவங்ககிட்ட திரும்பிட்டு இருந்தா போகிறேங்கவும் திரும்பி பார்க்குறா. ஆ நான் போகிறேன் போ, நீ தான் சொன்ன பேச்சு கேட்க மாட்டேங்கிற. கீழே இறங்கி வந்தால் உன்கிட்ட பேசுவேன், இல்லைன்னா பேச மாட்டேன். ரோசி அம்மா போகிறேன், வெளில போகிறேன். பார்க்குறா பார்த்தீங்களா, போயிட்டேனா என்னன்னு பேச்சு சவுண்டை காணங்க திரும்பி பார்க்குறா. ரோசி, ஏ அறிவுல அறிவாடி நீனு, கீழே இறங்கி வா, கீழே இறங்கி வாடி தங்கம், கீழே இறங்கி வா. கீழே இறங்கி வந்தீங்கன்னா தான் நீ நல்ல பிள்ளை, செல்ல பிள்ளை. கீழே இறங்கி வாங்க. ஆ வாங்க, அம்மா கையில் வந்துருங்க. இங்கே வாங்க, கைக்கு வாங்க. மேலே போயிட்டீங்க என்னால் எட்டாது. வாங்க வாங்க வாங்க. அடி ரோசிய, இவ்வளோ இதுக்கு மேலே வெளியில் உட்கார விடக்கூடாது. கூண்டில் போட்டு கொஞ்சம் நேரத்துக்கு அடைச்சிட்டோன்னா. வா வா ரோசி, வாடி செல்லம் வா. ஆ வந்துரு, அம்மாட்ட வந்துரு, வந்துரு வா. ம் போதும் விளையாண்டது. ஆ அப்புறமா ஒரு பத்து மணி போல் விளையாண்டுக்கலாம், சரியா? சரியா செல்லம்? ஆ சரியா கண்ணு? ஆ ஆ சமத்து பாப்பா தானே நீனு? நீ சமத்து பாப்பாவா இல்லையா? ரோசி சமத்தா? ஆ சமத்து பிள்ளைன்னா சொன்ன பேச்சு கேட்டுக்கணும், ஓடக்கூடாது எங்கேயும், சரியா? வரக்கூடாது. ஆ இன்னும் கொஞ்ச நேரம் கூண்டில் இருந்துக்கோ, சரியா? சரியா? ஓகே. ஆ நல்ல பிள்ளை, அப்படி தான் குட் கேர்ளாக இருக்கணும். ஓகே, குட் கேர்ள் தானே நீனு? ம் ஆ ம் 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 இவளை நம்ம கூண்டில் போட்டு அடைச்சிடலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து திறந்து விடலாம். அங்கிட்ட இங்கிட்ட போய் ரொம்ப வால் பண்ணுறா. இங்கே பாருங்கள், கொசு வலையெல்லாம் எந்த அளவுக்கு ஓட்டை போட்டு வச்சுருக்கான்னு. அநியாயம் மோசம் பண்ண ஆரம்பிச்சிட்டான். பயங்கர வால் வால் பிடிச்ச குட்டியாக மாறிட்டான். வால் ஐயோ மறுபடியும் அங்கெல்லாம் போக முடியாதுடி. சிச்சோ மடி அடியே, உன்னை வான்னு தானே சொன்னேன். திரும்ப அங்கிட்டு இங்கிட்டு போகிற பசிக்கும் பாப்பாவுக்கு. எப்போ இருந்து இருக்கீங்க? இங்கே வா, இங்கே வா, எங்கிட்ட வா, இங்கே வா, இங்கே வா. எப்பயோ பிடிச்சி நீ நின்றுட்டுருக்க. வா, பசிக்குமா பசிக்காத பாப்பாவுக்கு? வா, குளிக்க வைக்கணும் உன்னை இன்னைக்கு வேற. வா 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 வா. நீ இதுக்கு மேலே இருக்கக்கூடாது, மேலே இருக்கக்கூடாது. நான் அப்புறம் அம்மா பிடிச்சி போட்டுருவேன் உன்னைய. அன்பாக பாசமாக சொல்லும் போதே வந்துரு. வா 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 வா. உன்னை பிடிச்சி போட்டுருணும். ஆமாம் ஆமாம், நீ சொல்லு பேச்சு கேட்க மாட்டேங்கிற. அடங்காத பிள்ளை, அடங்காத பிள்ளை நீ. நீ அடங்கவே மாட்டேங்கிற.